பிசிக்கான எக்ஸ்க்ளூசிவான புக்கு உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போலீஸ் ஆகிறது உறுதி. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியோ இல்லை பேமெண்ட் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு நம்மளுடைய சேனலில் யூனிட் வைஸ் நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டு தான். ஸோ இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஷெடியூல் கொடுத்துருந்தேன் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி. அதன் அடிப்படையில் இன்றைக்கி டே 3 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் என்னென்னா காந்தவியல் படிக்க வேண்டிய பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6வது, 8வது, 9ஆம் வகுப்பில் காந்தவியல் இருக்குது. ஸோ கொஷின்ஸ் எல்லாமே தரமாக இருக்கும். மொத்தம் 45 வினாக்கள் நம்ம பயிற்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். காந்த தன்மையுடைய தாது. காந்த தன்மையுடைய தாது எது? 4 ஆப்ஷனில் சரியான ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி மேக்னடைட். காந்தமானது தனது காந்த தன்மையை எப்போது இழக்கும்? ஸோ காந்தமானது தனது காந்தத்தன்மையை எப்பொழுது இழக்கும்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். வெப்பப்படுத்தும் போது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உயரத்திலிருந்து கீழே விழும் பொழுது, சுத்தியால் தட்டும் போது, அனைத்தும் சரி. ஸோ ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். முதல் முதலாக காந்தத்தை திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தியவர்கள் ஐரோப்பியர்கள், ஜப்பானியர்கள், சீனர்கள், அமெரிக்கர்கள். இதில் எது சரியான ஆன்சர்? ஆப்ஷன் சி சீனர்கள் என்பது சரியான ஆன்சர். செயற்கை காந்தம் உருவாக்க தேவையான பொருட்கள் இரும்பு, நிக்கல், கோபால்ட், எஃகு அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்கேன். சரியான ஆன்சர் என்னன்னா அனைத்தும் சரி. இரும்பு, நிக்கல், கோபால்ட், எஃகு என்பது சரி. டயா காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. டயா காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பாதரசம், தங்கம், காரியம். இந்த HG அப்படின்னா பாதரசத்தோடைய குறியீடு, AU அப்படின்னா தங்கத்தோட குறியீடு, PB அப்படின்னா காரியத்தோடைய குறியீடு. இதுவும் நம்ம போலீஸ் எக்ஸாமில் தனியாக கேட்கலாம். ஸோ இங்கே வந்து டயா காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஸோ மறுபடியும் டயா காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்கேன். ஸோ என்ன? தாமிரம், நீர், டைஹைட்ரஜன் அனைத்தும் சரி. ஆறாவது கொஷினுக்கு சரியான ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள்.
ஆப்ஷன் அனைத்தும் சரி. தாமிரம், நீர், டை ஹைட்ரஜன் ரெண்டும் சரிதான். நீருடைய வாய்ப்பாடு, தாமிரத்துடைய குறியீடு, டை ஹைட்ரஜனுடைய குறியீடு. டைனா ரெண்டு அப்படின்னு அர்த்தம், அதுதான் H2. அடுத்து பாராகாந்தத்துடன் பொருந்தாதது எது? ஸோ சரியான ஆன்சர் அலுமினியம் கொடுத்துருக்கு, பிளாட்டினம், குரோமியம், காரியம் கொடுத்துருக்கு. சரியான ஆன்சர் என்னென்னா பொருந்தாதது காரியம் வந்து அதில் பொருந்தாதது. அதே போல் மறுபடியும் இன்னொரு கொஷின், பாராகாந்தத்தில் பொருந்தாதது. ஸோ அடுத்தடுத்த கேள்வி அதே போல் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆக்சிஜன், டங்ஸ்டன், சீசியம், தாமிரம் வந்து இதில் பொருந்தாதது. ஒன்பதாவது கொஷினுக்கு சோடியம், இரும்பு, லித்தியம், மக்னீஸ் கொடுத்துருக்கேன். இதில் இரும்பு பொருந்தாதது. ஃபெரோ காந்த பொருளில் சரியானது என்ன? அப்போ என்னென்னா டயாகாந்தம்னா என்ன, பாராகாந்தம்னா என்ன, ஃபெரோ காந்தம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் ஒரு புரிஞ்சு படிக்க முடியும். அப்போது இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய இன்டர்நெட்டை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆப்ஷன் 10த்துக்கு சரியான ஆன்சர் இரும்பு, எஃகு, கோபால்ட், நிக்கல் அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். ஃபெரோ காந்த பொருளை வெப்பப்படுத்தும் போது அவை என்னவாக மாறும்? சரியான ஆன்சர் என்ன? பாராகாந்தமாக மாறும். செயற்கை காந்தங்கள் செய்ய தேவையான உலோகங்கள். ஸோ கொஷின் ஆல்ரெடி இதே கொஷின் நம்ம பார்த்துருக்கோம். இதில் இரும்பு, எஃகு, சிடரைட் அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். தற்காலிக காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? தற்காலிக காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி தேனிரும்பு. நிலையான காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ எஃகு. இந்த ரெண்டு கொஷின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஷின். கொஷின் நம்பர் 15, பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. நியோடியம், இரும்பு, தாமிரம், கோபால்ட். நியோடியம் என்பது சரியான ஆன்சர். காந்தவியலின் அடிப்படை கோட்பாடுகளை நிறுவியவர் யாருன்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். இதுவும் இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். Option D Gilbert. இரும்பில் காணப்படும் மேக்னடைட் என்பது ஒரு என்ன தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அது ஆன்சர் வந்து ஆக்சைடு தாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்னடைட்டோடைய வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. Option C Fe3O4. The magnetite என்ற நூலை வெளியிட்டவர் யார்?
Option A William Gilbert. Maglev என்பது என்ன? ஸோ இந்த கொஷினை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. மின்காந்த தொடர்வண்டி என்பது சரியான ஆன்சர். கால்வனா மீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கால்வனா மீட்டர் அம்மீட்டராக மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இது ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்கள், கால்வனா மீட்டர் வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு உயர்மின் தடை ஒன்றை தொடர் சுற்றில் இணைக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், கால்வனா மீட்டர் அம்மீட்டராக மாற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா சி ஆப்ஷன், குறைந்த மின்தடை ஒன்றை பக்க சுற்றில் இணைக்க வேண்டும். காந்த புலம் அதனுடைய அலகு என்னன்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் ஏ டெஸ்லா அப்படிங்கிறது சரியான ஆன்சர். காந்த பாயத்தின் அலகு வேப்பர். ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். கிறிஸ்டியன் ஐர்ஸ்டெட் எந்த நாட்டை சேர்ந்த இயற்பியலாளர்? சரியான ஆன்சர் டேனிஷ். ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விளக்கமடையும் என்பதை கண்டறிந்தவர் யார்? Option B Michael Faraday. Fleming வலக்கை விதியின் மற்றொரு பெயர் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மின்னியற்றி விதி. மின்காந்தத்தின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது என்ன? மின்காந்தங்களின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது எம்ஆர்ஐ கருவி, எக்ஸ்ரே கருவி, ஸ்கேன் அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்கேன். ஸோ கொடுக்கப்பட்டது எல்லாமே சரிதான். டயா காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு ஆண்டிமனி, பிஸ்மத், துத்தநாகம். டி ஆப்ஷன் அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். மின்சார மணி, சுமை தூக்கி போன்றவற்றில் பயன்படுத்தக்கூடிய காந்த வகை. ஆப்ஷன் தற்காலிக காந்தம். அல் நிக்கோ உலோக கலவையில் காணப்படக்கூடியது என்ன? ஸோ அல் நிக்கோனா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். Alnico, so aluminium, nickel, cobalt அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்தும் சரி. புவியின் காந்தத்தன்மைக்கு காரணம் புவியில் உள்ள காந்த பொருட்களின் நிறை, சூரியனிலிருந்து வரும் கதிர்வீச்சுகள், நிலவின் செயல்திறன். அனைத்தும் சரி.
இரும்பின் கியூரி புள்ளி என்ன? கியூரி புள்ளி என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் அந்த பொருள் வந்து தன்னுடைய காந்தத்தன்மையை இழக்கக்கூடிய பாயிண்ட் தான் கியூரி புள்ளி. அப்படி இந்த இரும்பு வந்து எப்பொழுது எந்த வெப்பநிலையில் கியூரி புள்ளி அடையும், அதாவது காந்தத்தன்மையை இழக்கும் அப்படிங்கிறது கேட்டிருக்கேன். ஆப்ஷன் ஏ 780 டிகிரி செல்சியஸ். நிக்கலுடைய கியூரி புள்ளி 360 டிகிரி செல்சியஸ். கோபால்ட்டின் கியூரி புள்ளி ஆப்ஷன் 1090 டிகிரி செல்சியஸ். காந்த பொருள் தனது காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலை எவ்வாறு குறிக்கப்படும்? அதுதான் கியூரி புள்ளி. போன கொஷின்லேயே நம்ம பார்த்தோம். பசுங்காந்தம் என்று அழைக்கப்படுவது? சரியான ஆன்சர் அல் நிக்கோ, ஆப்ஷன் டி. காந்த திசை காட்டும் கருவி எங்கு பயன்படுத்தப்படுகிறது? அதாவது காம்பஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காம்பஸ் பார்க்குறோம்ல அது. கப்பல் பயணத்தின் போது, விமான பயணத்தின் பொழுது, மலை ஏறுபவர்கள் திசையை கண்டறிய. அனைத்தும் சரி. செயற்கை காந்தத்தில் பொருந்தாதது, சாரி இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது. இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது என்ன அப்படின்னு ஒரு கொஷின். நியோடியம் மற்றும் சாமரியம். காந்தத்தின் விலகும் பண்புகள் பற்றிய வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் 1, ஓரின முனைகள் ஒன்றை ஒன்று கவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கியம் 2, வேறின முறைகள் ஒன்றை ஒன்று விலக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த வாக்கியம் சரி? ஸோ ஓரின முனைகள் ஒன்றை ஒன்றை கவரும் என்பது தப்பு, அது ஆக்சுவலாக விளக்கம் அடையும். இங்கே வந்து வேறின முனைகள் ஒன்றை ஒன்று விளக்கம் சொல்லியிருக்குது, இது தப்பாக கொடுத்துருக்கு. கவரும் என்பது தான் சரி. இப்போ வாக்கியம் 1 மற்றும் 2 தவறாக உள்ளது. நிலையான காந்தங்கள் எங்கெல்லாம் பயன்படுகிறது? ஸோ ஒளிப்பெருக்கி, காந்த ஊசி, சட்டகாந்தம் அனைத்து இடத்துலையும் யூஸ் ஆகுது. ஸோ எம்ஆர்ஐ அதனுடைய விரிவாக்கம் ஆப்ஷன் பியை வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது பாருங்க, மேக்னிட்டார் அப்படிங்கிற விண்மீனின் விட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 20 கிலோமீட்டர். கடன் அட்டை, பற்று அட்டைகளில் பின்புறத்தில் உள்ள ஒரு காந்த வரிகள் எவ்வகை காந்தத்தால் செய்யப்படுகிறது? ஸோ நம்ம கார்டெலாம் எடுத்துட்டோம்னா பேங்க் கார்டு, ஏடிஎம் கார்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸோ சிப் வந்து பேக் சைடில் இருக்கும், அதுதான் கேட்குறாங்க. அது வந்து சிறிய சட்டகாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் பி. பிளம்மிங் இடக்கை விதியை உருவாக்கியவர் யார்?
சரியான answer option C John Ambrose. Dear students, 45 வினாக்களுக்கு எத்தனை வினாக்கள் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க? ஸோ இதனுடைய PDF உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போலீஸ் எக்ஸாமினேஷனை சக்ஸஸ் பண்ணோம். ஸோ எனக்கு இதுதான் வாய்ப்பு, இந்த வாய்ப்பு விட்டால் எனக்கு வாய்ப்பு இல்லை, எப்படியாவது என்னை பாஸ் பண்ண வைங்க சார், வாங்கி ப்ராக்டிஸ் பண்ண 100% சக்ஸஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
பிசிக்கான எக்ஸ்க்ளூசிவான புக்கு உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பாக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போலீஸ் ஆகிறது உறுதி. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியோ இல்லை பேமெண்ட் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.